நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது AET news. இது மக்கள் ஊடகம்.
மேட்டூர் வட்டம் கொளத்தூர் அடுத்த பால்வாடியில் அமைந்துள்ளது சித்தேஸ்வரன் கோயில். மகா சிவராத்திரி கொண்டாடப்பட்டது. இதில் 4 கால பூஜை விடிய விடிய நடைபெற்றது மற்றும் 1008 சங்குலிங்கத்தை அலங்கரித்து வழிபட்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்ட செய்தியாளர் சக்திவேலுடன் ஒளிப்பதிவாளர் அஜித்.
மேட்டூர் வட்டம் கொளத்தூருக்கு அருகில் உள்ள பாலவாடி வெடிக்கானூர் என்ற சிறிய கிராமத்தில் பழமை வாய்ந்த சித்தேஸ்வர சுவாமி ஆலயம் சிறப்பாக அமையப்பெற்றுள்ளது. இந்த மகா சிவராத்திரியை முன்னிட்டு 1008 வலம்புரி இடம்புரி சங்கு கொண்டு 11 அடி சிவலிங்கம் ஒன்று வடிவமைக்கப்பட்டு இன்று சிவராத்திரி அன்று மகா சிவராத்திரி அன்று சிறப்பு பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பு பூஜையில் இந்த 1008 சங்கு வடிவமைக்கப்பட்ட இந்த சிவலிங்கத்திற்கு சுற்றுவட்டார கிராம மக்கள் பல்லாயிரம் கிராம மக்கள் வந்து வழிபாட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த மகா சிவராத்திரியை முன்னிட்டு வெகு சிறப்பாக வருட வருடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சங்கர் செட்டியார் அவர்கள் சிறப்பாக வடிவமைத்துள்ளார் என்பதையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சங்கை வச்சு சிவராத்திரிக்கு வந்து 1008 சங்கை வந்து வைக்கலான்னு சொல்லி இங்கே இருக்கிற ஊர் பொதுமக்கள்லாம் திட்டமிட்டு இந்த சங்கு ராமேஸ்வரம் கடல் பகுதி மன்னார் வளைகுடா பகுதியிலிருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த சிவராத்திரிக்கு 1008 சங்கு பூஜை வந்து இன்னைக்கு நடைபெறுது. இதில் வந்து வழிபடுறதுனால முன்னோர்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், இந்த பலவிதமான கிரக கோளாறுகள்லாம் நீங்கி நன்மை அடையும். இதை வந்து நிறைய ஏராளமான பொதுமக்கள் வந்து இதை வந்து வழிபட்டு இருக்காங்க.
ஊரில் சித்தேஸ்வரன் என்ற ஆலயத்தில் நாங்கள் முன்னோர்கள் வழிநடத்தி கொண்டிருந்த இந்த சிவனுடைய ஆலயத்தில் ஓலைச்சுவடியில் ஒரு நண்பர் பார்த்துட்டு வந்து இந்த தானியத்திலையும் சந்தனத்திலையும் விபூதியிலையும் கோமாதா சாணியிலும் இருந்து லிங்கத்தை வழிபட்டு வந்தால் இந்த ஊருக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்கும் என்று அந்த ஓலைச்சுவடியில் ஒரு சித்தர்கள் சொன்னதுனால அவர் அந்த ஓலைச்சுவடியில் இருந்ததை கொண்டு வந்து எங்களை செய்ய சொல்லி ஒவ்வொரு வருஷமும் முதல் வருஷம் 16 வகையான லிங்கங்கள் செஞ்சோம். இரண்டாவது வருஷம் 24 வகையான லிங்கங்கள் செய்தோம். மூணாவது வருஷம் 27 நட்சத்திரம் கொண்ட மூலிகை லிங்கங்கள் செய்தோம். இந்த வருடம் 1008 லிங்கம் ராமேஸ்வரத்தில் இருந்து கொண்டு வந்து இந்த சிவனுக்கு உருவம் அமைத்து இந்த நேரத்தில் ஊர் பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து நாங்கள் பூஜை செய்து வழிபடுகிறோம். இந்த சிவன் அருள் எங்களுக்கு அன்றென்றும் கிடைத்து இதை கேட்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நன்மை பெற்று நலமோட வாழும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.